அச்சச்சோ, தப்பான ரூட்டில் வந்துட்டோம் போல இருக்குதே. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் இந்த லெஃப்ட் சைடில் அப்படியே திருப்பி அப்படியே அந்த பக்கம் மெயின் ரோட்டில் வந்துடுவோம். ஆஹா, திருப்ப முடியாது போல இருக்குது. சின்ன ரோடாக இருக்கா, அதனால திருப்ப முடிய மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணலாம்? ரிவர்ஸ் போகணும். இவனுங்க வேற சாரா சாரையாக வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இவனுங்க ஸ்லோ பண்ணாதான் நம்ம ரிவர்ஸ் வர முடியும். இவனுங்க என்னடான்னா வந்துக்கிட்டே இருக்கானுங்க. கொஞ்சம் கேப் இருக்குது, அப்படியே போயிடலாம். அண்ணே அண்ணே, மெதுவாக வானே மெதுவாக வானே சொன்னா கேள்வி போச்சுடா. அடா பாவி டேய், என்னடா அவசரம் உங்களுக்கு? ஏங்க எல்லாரும் வாங்க. என்னடா அவன் பஸ்ஸுக்கு முன்னாடி நின்று கத்திக்கிட்டு இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கும்போது பஞ்சர் ஆயிடுச்சுங்க. சரி பஞ்சர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டியிருக்கேன். அங்கே நிறுத்தினோம்னா நம்ம வந்து பஞ்சர் போட முடியாது, ரொம்ப டிராஃபிக் ஆகி போயிடும். அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஓரமாக நிறுத்தியிருக்கோம். பஸ்ஸை விட்டு இறங்கினவங்களாம் ஏறுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நின்று கூவிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ எல்லாம் ஏறிட்டாங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். இது கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியாங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதாவது டிராஃபிக்னா வண்டிங்க நிற்காம வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால தான் கீழே நின்று பஞ்சர் போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் நிற்கிறாங்களான்னு பாருங்களேன். வண்டி என்ன ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நம்மளை போடுவாங்களான்னு கூட தெரியல. கொஞ்சமாச்சும் கேப் விட்டா தானே. கொஞ்சம் மெதுவாக வாங்கினேனே, பஸ்ஸை திருப்பிக்கிறேனே. என்ன ஹாரன் அடித்தாலும் நிற்க மாட்டாங்க, எதுக்கு நிற்க மாட்டாங்க. ஐயோ பஸ்ஸு வேறு வந்துருச்சு, ரிவர்ஸ் போயிடுவோம். என்ன வந்தவன் அப்படி நின்றுட்டான். என்ன எஸ்எம்டி என்ன வண்டி எடுனே, என்ன எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, அப்படி போயிடுவோம். முன்னாடி என்ன பிரச்சனைன்னு தெரில. நல்லா தான் போய்கிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் கேப் விட்டா நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா டக்குன்னு இப்படி ஆகி போச்சு. ஆஹா, என்ன இங்கே வேறு கவர்மெண்ட் பஸ் நிற்குது. ஆ நகர்றாங்க நகர்றாங்க. ஏ போனே அண்ணே, என்னண்ணே போனே, என்னங்க போகவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நான் இவங்க போனால் தானே போக முடியும். என்ன பண்ணலாம்? போகிறதா இருந்தால் ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. நிற்க சொன்னால் ஒரே அடி நின்றுடுறாங்க. இப்படி இருந்தால் நான் எப்படி போகிறது, எப்படி போகிறதுன்னு தெரில. பேசாமல் இந்த கேப்பில் அப்படியே பூந்து கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே போவோம். அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் கேப் இருந்தால் அப்படியே திருப்பிடுவோம். இதை விட்டால் நமக்கு வேறு வழியும் இல்லை. ஸோ இவங்க எப்போ நவருவானுங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு அப்படியே எங்கேயும் நின்றுட்டே இருந்தோம்னா இவனுங்க நின்றுட்டே இருப்பானுங்க. ஸோ கொஞ்சம் நம்ம முயற்சியை போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கேப் ஆயிடணும். ஸோ எங்கே திருப்பலான்றது தான் நமக்கு தெரியல. ஏன்னா வண்டிங்க பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே இருக்குது. ஓகே, அந்த லாரி ஏதோ கடைசியாக நிற்கிது. அதுக்கப்புறம் எந்த வண்டியுமே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன ஒருத்தன் வந்து நிற்கிறான். டேய் ஏன்டா ஏன்டா இப்படி வந்து நின்றுக்கிட்டே இருக்கீங்க, இருக்குடா போயிடுறேன்டா. அச்சச்சோ, அங்கே பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் கொண்டு போய் முட்டிட்டேங்க. இவங்க வேற அந்த கார் தான் கடைசியாக நிற்கிது. ஓகே, ஆஹா ஒருத்தன் வர்றாங்க. டே என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்துக்கிட்டே இருக்கீங்க. சரி நம்ம இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தால் அவங்க வரதான் செய்வாங்க. ஏன்னா டிராஃபிக் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம், போகலாம், மெதுவாக போவோம். என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. இது ஒத்தையடிப்பாத மாதிரி நம்ம வந்து ஒன்று முன்னாடி போயே ஆகணும். ஆஹா என்ன பெருசாகிக்கிட்டே போகுது இந்த கியூவு. அங்கே பாருங்கள், 2 பஸ்ஸு 3 பஸ்ஸுன்னு வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. நான் எங்கிட்டு திருப்புறது கொண்டு போய் பஸ்ஸை? சரி பஸ்ஸு வருது, கொஞ்சம் கேப் விட்டுணுன்னா அந்த பஸ்ஸு போயிருமே அப்படின்னு கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்கா? சென்ஸு செவன்த்து சென்ஸ் தான் இல்லை, ஒரு 6 அறிவு 5 அறிவு இருக்கிற ஜீவன் கூட தெரியும்டா, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுடா டேய். இங்கே பாருங்களேன், நீ எப்படி போறடா நான் பார்க்குறேன்டா அப்படின்னு நிற்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம போக முடியாது போல் இருக்குது. முட்டிக்கிட்டு நிற்கிது எங்கேயோ வண்டியை. ஐயோ போஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, இதுக்கு மேலே போகவே முடியாது. இப்போ என்ன பண்ணலான்னா வேறு வழியே இல்லை, இங்கேயே ஒரு வழியை உண்டு பண்ண வேண்டியது தான். இங்கே பாருங்கள், முன்னாடி பின்னாடி நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா முட்டிக்கிட்டு இருக்கு. ஐயோ தெரியாமல் வந்துட்டேன் போல இருக்குது இந்த பக்கம். சாரி, தெரியாமலாம் வரல, தெரிஞ்சு தான் வந்தேன். ஆனால் வந்து மாட்டிக்கிட்டேன் நல்லா, அதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸை திருப்ப முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கேன். ஏதாவது பஸ்ஸை திருப்பறதுக்கு உண்டான வழி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. எங்கிட்டு இருக்குது எல்லாம் அப்படியே ஒரே மாதிரி அந்த எதில் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி பர்ஃபெக்டாக நிற்கிறாங்க. ஏண்டா இதில் தான் அவங்க பர்ஃபெக்டாக காட்டணுமாடா? ஏன்னா கொஞ்சம் முன்னாடி போய் எனக்கு கேப் விட்டு தொலைங்கடா. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். நம்ம பஸ்ஸு கொஞ்சம் டேமேஜ் ஆகும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் நான் எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. எப்பாடே, இப்போ தாங்க கொஞ்சம் மூச்சு விட்டு நிதானமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு. நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கடா, போங்க போங்க. கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஷாவுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஈஷாவை நோக்கி தான் நம்ம பயணத்தை பண்ணிகிட்ருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு சில தடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டுருக்குங்க. ஓகே, நல்ல வேலை, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. என்னென்னா ட்ரெயினை போய் இடிக்கிறதுக்காக நான் சொல்லலை, அதாவது நம்ம வரத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் போயிடுச்சு. இல்லைனா வந்து நம்ம ரொம்ப நேரமாக லைனில் நின்றுக்கிட்டு இருக்கணும், அது வேறு டிராஃபிக் ஆகும். ஆல்ரெடி நம்ம பெரிய பெரிய டிராஃபிக்லாம் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். அடா பார்த்தீங்கன்னா சிக்னல் போட்டாங்களே, சரி போட்டு போகிறாங்க விடுங்க, நம்ம பார்க்காத சிக்னலாக நம்ம இப்படி நிற்போம் வந்து எவன் என்ன பண்ணிடுவான்னு பார்த்துருவான். அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனை போட்டதும் எஸ்கேப் ஆயிடலாம். ஆப்போசிட்டில் எந்த வண்டியும் இல்லை, அதனால தான் தைரியமாக நிற்கிறேன். ஆஹா, என்ன வந்துட்டான், சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டாங்க. டேய், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இவன் நம்ம மாமா வச்சா மாதிரி தான், ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான் நம்ம ரெண்டு பேரும், அதனால் விட்டு கொடுத்து போகிறதுனால தப்பு இல்லை. பார்த்தீங்கன்னா க்ரீன் போட்டாங்க, நான் கிளம்பட்டா? ஆஹா, என்ன கிளம்ப விட மாட்டாங்க போல இருக்குதே, லைன் கட்டி வந்துட்டே இருக்காங்க. இவன் வேறு முன்னாடி வந்து நின்றுருக்கான். போகலாம் போகலாம் போகலாம். அட்டே ஆடா பாவி டேய். சரி மாப்பிள்ள, இவனை பார்த்து வழி அமுச்சு விட்ரு, நான் கிளம்புறேன், டாட்டா. ஐயோ, இவன் என்ன ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறான்? ஓ, நம்ம தான் ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறோமா? இன்றைக்கி என்னன்னு தெரிலங்க, ரொம்ப ஜாம் ஆகுது. கரெக்டாக வண்டி ஓட்டவே முடிய மாட்டேங்குது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் அது எங்கேயாவது கொண்டு போய் முடிஞ்சிருது. இதுக்கு மேலே நமக்கு எந்த பிரச்சனையும் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிம்மதியாக வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். இவனுங்க என்ன 3 பேர் லைனாக நிற்கிறானுங்க. டே, ஓ 4 பேரா? ஆமாம், ஏன்டா வழியை மறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் வழியை விடுங்கடா, இன்னும் நகரவே மாட்டேங்கிறாங்க. ஓ, நான் தான் ராங் ரூட்டில் வந்துட்டேன் போல இருக்குதே. ஆஹா, தெரியாமல் வந்துட்டேனே. இவன் யாரு என்ன அடிச்சு விட்டு போயிட்டுருக்கான்? யோ, தெரியாமல் வந்துட்டேன், இப்படியா அடிச்சுட்டு போவீங்க?
இவன் பாருங்களேன், இவன் பாருங்களேன். டே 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 டே, என்னடா தள்ளிக்கிட்டு போகிறே? ஐயோ டே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? என்னடா ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? டே, நான் பாட்டுக்கு ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தேன், எங்கே வந்து நடு ரோட்டில் நிறுத்தி விட்டுட்டானுங்க பார்த்தீங்களா? சூப்பர்ரா, இப்படி தான்டா இருக்கணும். ஐயோ, தெரியாமல் ஒரு ராங் ரூட்டில் போயிட்டேன். இங்கே பாருங்களே. யோ லாரிக்காரரே, நான் போகிற வரைக்கும் உன்னால் பொறுமையாக இருக்க முடியாதா? ஏன் ஏன் அப்படி பண்ணுற? ஆஹா, இங்கே வேறு ரோட்டை மறிச்சு நின்றுருக்காங்களே. பேசாமல் இந்த காட்டுக்குள்ளே விட்டுற வேண்டியதான் வண்டியை, வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. போகலாம் ரைட்டு. ஆஹா, செடி கொடியாக இருக்குது, வண்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஆல்ரெடி பஞ்சர் பார்த்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கேயாவது ஏதாவது முள்ளு கிள்ளு ஏறி பஞ்சர் ஆகிட போகுது. இது என்ன இடமா இருக்கும் தெரியலையே. சரி ஓகே விடுங்க, நமக்கு போகிறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா போதும். ஆஹா, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது. ஆஹா, ரொம்ப பெரிய செவராக கட்டி வச்சுருக்காங்க இங்கே. வண்டி பார்த்தீங்கன்னா மேலே ஏற மாட்டேங்குது. சரி, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வேறு ரூட் வழியாக தான் திருப்பணும். எங்கிட்டாவது அந்த பக்கம் போய் முன்னாடி போக முடியாது, கொஞ்சம் சைடாக போனால் போயிடலான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, கரெக்டாக தான் வந்துட்டுருக்கேன். ஓகே, இந்த இடத்துல கன்ஃபார்மாக திருப்பிட முடியுங்க. ஓகே சூப்பர், பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருப்பிட்டேன். இந்த மாதிரி வழியெல்லாம் என்னால் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போது டக்குன்னு போயிட்டே இருக்கணும். ஐயோ, என்னங்க எங்கேயாவது முட்டிக்கிட்டே இருக்கேன். சை, இன்னைக்கு என்ன நாளுன்னே தெரியல, என்ன மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வண்டி நிம்மதியாக ஓட்டவே முடிய மாட்டேங்குது. நான் பண்ணுறேனா இல்லை அதுவாக நடக்குதான்னு தெரியல. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா கோயில் போகிற ரூட்டில் தான் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஆளுங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக ஏதாச்சும் நம்ம ஆளுங்க இருந்தால் ஏற்றிட்டு போகலாம். ஏன்னா கோயில் பக்கத்தில் தானே இருக்குது. ஸோ பக்கத்து பக்கத்தில் இருக்கவங்களாம் போவாங்க. இவன் யாருங்க இப்படி வந்து நிற்கிறான் திருப்ப விடாமல்? அடே ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஏய் இங்கே பாருங்களேன், எப்படி லாக் பண்ணி வச்சுருக்கான் பாருங்களேன். உன்னெல்லாம் பின்னாடி தள்ளி விட்டாதான்டா எனக்கு மனசாரும். கொஞ்சமாச்சும் இடம் விட்டு கொஞ்சம் பொறுமையாக கேப் விட்டு வாங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏங்க நம்ம பஸ்ஸு ஈஷா போதுங்க, யாரா போகிறவங்க இருந்தீங்கன்னா வந்து ஏறிக்கங்க. வாங்க வாங்க வாங்க. கரெக்டாக தான் போகிறேன்னா? ரொம்ப சின்னதாக குறுகலாக இருக்க இடம். ஓகே, கரெக்டாக தான் போகிறேன்னா இல்லைன்னா தெரியல, நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எப்பா யாரா இருக்கீங்களாப்பா? ஈஷா போதுப்பா வண்டியே, சீக்கிரமாக ஏறுங்கப்பா. வா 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 வா, ஏறு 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 ஏறு. ஆடா பாவீங்களா டேய், என்னடா ரோட்டை பிளாக் பண்ணிட்டீங்களாடா? உங்களுக்கு இதே வேலையாக போச்சுடா. என்ன போகிறான், போவானா இல்லையா தெரில. சரி ஓகே, நம்ம அந்த பக்கம் வந்த வழியாகவே பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுவோம். இவனுக்கு என்னாச்சுன்னு தெரில, அப்படி நின்றுட்டான். நம்ம இடிச்சதில் வந்து கோளாறு ஆயிட்டான் போல இருக்குது. சரி நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குளம் இருக்குது. நான் வந்து ரொம்ப டயர்டாக ஆகிட்டேன். அதனால் சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி போயிட்டு நான் வந்து குளிச்சிடலான்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஒரே பேடு வைப்ரேஷனாக இருக்குது. நான் இப்போ போய் தண்ணியில் குதிச்சு குளிச்சு கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் ஏற்றிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஆஹா, தண்ணி என்ன தண்ணி சூப்பராக இருக்குதுங்க. ஒரே குதி. முழுகியாச்சு. மேலே வா, மேலே மேலே வா. அவ்வளோதான், முங்கியாச்சு. மேலே வாடா டே, என்னன்னா மேலே வாடா. ஐயோ, என்ன மேலே வர மாட்டேங்கிறான் டே. ஓகே, போதுண்டா போதுண்டா டே, குளிச்சது போதுண்டா. இதுக்கு மேலே குளிச்சேன்னா ஜன்னி வந்துடும். அப்போலாம் வா. இந்த தண்ணியில் நம்ம குளிச்சதுக்கு அப்புறமா அது நம்மளை சுற்றி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வருதான்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து காலையிலேருந்து ஒரே பேடு வைப்ரேஷனாக இருந்துச்சு. ஆமாம், என்ன மேலே ஏற முடியல. ஐயோ, ரோடு ரொம்ப ஹைட்டாக இருக்க போல இருக்குது. நம்ம கொஞ்சம் கீழே இருக்கோம். வண்டி டயர் பார்த்திங்கன்னா மேலே ஏற மாட்டேங்குது. இப்போ தான் சொன்னேன், நல்ல செய்தி ஏதாவது வருமானு பார்த்தா அதுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சுங்க. அடடா, கார் காரணமே இடிச்சிட்டம் போலக்குதே. ஐயோ, இந்த தண்ணியில் குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பேடாக ஃபீல் ஆகிட்டு இருக்குது. இப்போயே 2 இன்சிடெண்ட்டு ஒரே இடத்துல. இப்படி இருந்தால் எப்படி? குளிச்சுட்டு வந்தாலாவது கொஞ்சம் நம்ம மேலே இருக்கிற பேடு போகும்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா எதுவுமே போகிற மாதிரி தெரில, இன்னும் அதிகமாக தான் இருக்குது. சரி, சாமிக்கிட்டேயாவது போயிட்டு எல்லாம் சரியாகணும்னு சொல்லி கும்பிட்டுட்டு வருவோம். நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம வந்து கோயிலை நெருங்கியாச்சுன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வண்டி நிறுத்தலாமா இல்லை அந்த பக்கம் போய் நிறுத்தலாமா? சரி, கோயில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. அங்கேயே போயிட்டு நம்ம வந்து பார்க் பண்ணிடுவோம். நம்ம இங்கேயும் பார்க் பண்ணுவோம். அந்த பக்கம் கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் இருக்குது, அங்கேயும் வேணால் பார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பேசாமல் இங்கேயே பார்க் பண்ணிடலாம். எங்கே பண்ணலாம்? நிறைய பஸ்ஸு வண்டியில் நிற்கிது. ஓகே, அந்த பக்கம் நிறுத்திடலாம். அந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கேப் இருக்குது, அங்கே கொண்டு போய் சொருகிடுவோம். இங்கேருந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா சிவன் சூப்பராக தெரிகிறாரு. இன்னும் பக்கத்தில் போகும்போது நல்லா பெருசாகவே தெரிவார். ஸோ நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். பேசஞ்சர்ஸ் எல்லாம் இறங்கிக்கங்கப்பா, அவ்வளோதான். இதுக்கு மேலே பஸ்ஸு உள்ள வரைக்கும்லாம் போகாது. இங்கேயே வந்து வண்டி நிறுத்தணும். நான் பார்த்தீங்கன்னா வேகமாக போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கா, இங்கே வந்து தியானம் பண்ணுறதா இருந்தால் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் பண்ணல, நம்ம அப்புறமா வந்து பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்காருங்க சிவன். ஓகே, இது வழியாக நம்ம ஏற முடியாது. ஸோ சுற்றி தான் போகணும். சுற்றி சுற்றி வந்தேன் உன்னை காண அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே சாமியை பார்க்க வந்தாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் சிவனை பக்கத்தில் வந்து பார்த்துட்டேன். ஓகே, சூப்பராக இருக்காருங்க. ஓகே, இப்போ பேக்கில் போய் பார்க்கலாமா? பேக்கில் போக முடியுமான்னு தெரில, ஏதோ கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, போக முடியாது போல் இருக்குதுங்க. ஆமாம், அந்த பக்கமாவது போக முடியுமா? அந்த பக்கமும் ஏதோ கம்பியை போட்டு வச்சுருக்காங்க. ஆமாங்க, இந்த பக்கமும் போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். சரி, ஓகே, இந்த எந்த பக்கமும் போக முடியாது, நம்ம ஃப்ரெண்ட்லேருந்து மட்டும் தான் பார்க்க முடியும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷாக்கு வந்து சாமியும் பார்த்தாச்சு. ஸோ வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.